இந்தந்த மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்கள்ல கடுமையான மிக கனமழைங்கிறது உறுதியாகி இருக்கு. எந்த தேதியில, எந்த நாட்கள்ல, எந்த மாவட்டத்துல எப்பொழுது இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே தற்போது மிதமான மழைங்கிறது தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பதிவாகிட்டு இருக்கு. ஏன்னா நேற்றைக்கே கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நீலகிரியில பரவலாக மிதமான மழை மட்டும் பதிவாயிருக்கு. மற்றபடி நமக்கு எங்கேயுமே மிக கனமழையோ அதி கனமழையோ பதிவாகலை. ஆனா எந்த தேதியில இந்த மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். கனமழை தேதிகளை குறிச்சிக்கோங்க. அதான் நம்ம பல நாட்களா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க டெய்லி வந்து மழை வேணும்னு எதிர்பார்க்கவே தேவையில்ல. இந்த நாள்ல மழை வரும், அந்த நாள்ல மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருந்தா மட்டும் போதும். நிறைய பேர் வந்து இன்னைக்கு மழை வருமா டெய்லி வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. தினமும் வந்து மழை வரணும்னு சொல்லி எதிர்பார்ப்புகள் நிறைய பேருக்கு அதிகமா இருக்கு. அதனால தினமும் நமக்கு மழை வர வாய்ப்பு கிடையாது. அதனால இந்த தேதியில மட்டும்தான் நமக்கு மழை வரும். வருகிற டிசம்பர் 16, 17, 19, 20, 21 இந்த தேதிகள்ல மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் இருக்கும். இதுல வந்து 16, 17 தேதிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் 16 மற்றும் 17 தேதிகளில் மழையினுடைய தீவிரம் கனமழையாக கொட்டி தீர்க்கும். மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற டெல்டா மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் கனமழையாக பதிவாகும். மற்றும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. பகுதியான மழை பொழிவா இருக்கும். எப்போ 16 மற்றும் 17 தேதிகள்ல. அதற்கப்புறம் வரக்கூடிய 19, 20, 21 இந்த 3 நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான நாட்கள். 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் இந்த கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மிக கனமழை உண்டு. மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அந்த கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறது இந்த நாட்கள்ல கண்டிப்பாக பதிவாகும். 19, 20 மற்றும் 21 தேதிகள்ல இந்த 3 நாட்கள் மழை தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ 16, 17 மிதமானது முதல் கனமழை, 19, 20, 21 தேதிகள்ல நமக்கு மிக கனமழைங்கிறது தமிழ்நாட்டுல தீவிரமடைய போகுது. அதனால இப்போ நமக்கு மழை வராம இருக்கலாம். அதனால சொல்ற தேதியில மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருந்தா போதும். மற்ற தேதிகளை விடுங்க, சொல்ற தேதிகள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கண்டிப்பா இந்த மழையிலேருந்து நீங்க தப்பிச்சிடலாம். அதுக்காக தான் இவ்வளவு தெளிவா நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், பார்த்து கொண்டு இருக்கிறோம். கனமுதல் மிக கனமழைங்கிறது மறுபடியும் தமிழ்நாட்டுல பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. குறிப்பா கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு தான் இந்த மழை பொழிவு இருக்கும். தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் மீண்டுமாக சூழ்வதற்கான வாய்ப்புகள் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் எதிர்பார்ப்புகள் உண்டு. இப்பவே நீங்க எச்சரிக்கை ஆகின்றது நல்லது.
இன்றைய மழை வாய்ப்புகள். சரி, அடுத்து வரக்கூடிய நாட்கள் இருக்கட்டும், இன்றைக்கு மழை வருமா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. இன்றைய மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் மிதமான மழை வாய்ப்புகள். அதாவது நமக்கு பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழை வரும் நாட்களில் இருந்தாலும் இன்றைக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்கள்ல மட்டும்தான் மிதமான மழை, அதுவும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் அந்த மிதமான மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். அப்ப மற்ற மாவட்டங்கள்ல என்னங்க ஆச்சுன்னு சொல்லி கேட்கலாம். இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால்ல என்னாச்சு, மழை வருமா வராதான்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா இந்த மாவட்டத்தை பத்தி நம்ம பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிதமான மழை அடுத்த வாரத்துல வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பெரும்பாலும் மிதமான மழை. அந்த கடலோரத்துல மட்டும் சற்று கனமழை அப்படிங்கிறது அடுத்து வரும் நாட்கள் 19, 20, 21 தேதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் கடலூர் மாவட்டத்திலும் கணிசமாக அதிகரிக்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் இது போன்ற பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டத்தில் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனுடன் கூட சேலம், கரூர், நாமக்கல்லையும் நமக்கு 17 டிகிரி செல்சியஸ் முதல் 19 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைஞ்சபட்ச வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப குறைவான வெப்பநிலை 17 டிகிரி செல்சியஸ்லாம் கடுமையான பனிப்பொழிவு. இனி வரும் நாட்களில் மிக மிக தீவிரமான பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் உள் மாவட்டத்தில் ரொம்பவே கடுமையாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா உங்களுக்கு கனமழை வரும்போது கண்டிப்பாக அறிவிக்கப்படும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் அடுத்த வாரத்தில் 19, 20 தேதிகளில் மிதமான மழை தொடரும். ஓரிடங்களில் மட்டும் கனமழையாக நம்ம எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம பார்த்தோம் எங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு, அதில் 16, 17ங்கிறது வந்து கனமழை, மிதமானதுலேருந்து கனமழை. அதுக்கப்புறம் இந்த 19, 20, 21 தான் அந்த மிக கனமழையினுடைய தீவிரம் பல மாவட்டங்களை நம்ம எதிர்பார்க்க போகிறோம் நண்பர்களே. தொடர்ந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கே மழை பதிவாயிருக்குன்னு பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. கோயம்புத்தூர்ல எல்லாமே அந்த வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறு பகுதியில் நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு. அப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் மிதமான மழை 1 சென்டிமீட்டர் மழை வரை சில இடங்களில் பதிவாயிருக்கு. அப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தில் சில இடங்களில் 1 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் குறைஞ்சபட்ச மழை பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு நீலகிரி மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை மட்டும் பதிவாயிருக்கு, 1 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்கு. சொன்ன தேதிகளில் நமக்கு மழை பொழிவு மேலும் அதிகரிக்கும். கண்டிப்பாக நமக்கு ஒரு 10 சென்டிமீட்டருக்கும் மேலாகவே இனி வரும் நாட்களில் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க, அது போதும். கண்டிப்பாக உங்களுக்கு மழை பொழிவு எப்போ வருங்கிற தகவல் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். உங்கள் மொபைல் ஃபோனில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.